ஒரு முறை துரியோதனின் அரண்மனையில் கிருஷ்ணர் விருந்தினராக தங்கியிருந்தார். துரியோதனின் குணம் எப்படிப்பட்டது என்பதை பற்றி சிறிதும் அறியாதவளாக இருந்தாள் அவனது அழகே உருவான பானுமதி. அந்த நாட்களின் வழக்கப்படி தனது அரச குமார கணவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவனை நேசிப்பதற்கு பயிற்றுவிக்கப்பட்டிருந்தார். துரியோதனின் அன்புக்கும் அக்கறைக்கும் மிகவும் ஏங்கியிருந்தாள் பானுமதி. ஆனால் நிஜத்தில் பல வழிகளிலும் பயன்படுத்தி கொண்டானே தவிர பானுமதி மீது துரியோதனன் அன்பு செலுத்தவில்லை. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தான் துரியோதனன். அரண்மனைக்குள்ளேயே போதை களியாட்டங்களில் ஈடுபட மக்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். இதை பற்றி பின்னர் அறிந்த பீஷ்மர் கண்ணீர் விட்டு அழுதார். குரு வம்சத்திலேயே இதற்கு முன் இப்படி ஒரு புனித தன்மையை மதியாத துரியோதனன் ஒருவனால் எல்லாமே மிருகத்தனமாக மாறிப்போனது. தனது கணவனின் கவனம் தன் மீது திரும்பாததால் ஏற்கனவே மனச்சோர்வு அடைந்திருந்த பானுமதி குழம்பிய மனநிலையோடு நிலை குலைந்த மனதோடு நிலை தடுமாறி மோசமான சூழலுக்கு விழுந்திருந்த பானுமதியை அறையின் மறுபகுதியில் இருந்து கவனித்தார் கிருஷ்ணர். மக்கள் கூட்டத்திற்கிடையே வழியேற்படுத்தி கொண்டு முன்னேறி சென்று பானுமதியை காக்க வேண்டி தனது கைகளில் ஏந்தி அவளது அறையில் விடும் அபாய செயலுக்கு துணிந்தார். பானுமதியின் அறையிலிருந்து வெளியேறும் முன் திரும்பி பார்த்த கிருஷ்ணரின் மனதில் இவ்வளவு மெல்லிய அற்புதமான உயிர் துரியோதனின் கரங்களில் சிக்கி கிடக்கிறதே என்று தோன்றிய எண்ணம் அவரது கண்களில் கசிந்து ஊற்றெடுத்து கண்ணீராக பெருகியது.